குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பதினெண் சித்தர்கள் பாடல் வரிசையில் சிவவாக்கியர் அவர்களுடைய பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போற பாடல் நூத்தி எண்பத்தி ஒன்னு. முத்தனாய் நினைந்த போது முடிந்த அண்டத்து உச்சி மேல் பத்தனாரும் அம்மையும் பரிந்து ஆடல் ஆடினார். உத்தரான ஞானிக்கால் தில்லையாடல் என்பீர்கால் அத்தன் ஆடல் உற்ற போது அடங்கல் ஆடல் உற்றதே. இதுதாங்க அந்த பாடல். முத்தன் அப்படின்னா ஜீவன் முத்தன், வீடு பேறு எய்தியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அண்டத்து உச்சி அப்படின்னா பிரபஞ்சத்தின் மேல் அப்படின்னும், பக்தன் அத்தன் இதெல்லாமே இறைவனை குறிக்கக்கூடிய சொற்கள். அடங்கல் அப்படின்னா இறைவன் படைப்பில் அடங்கியவை அனைத்தும் அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த பாட்டுக்கு என்ன பொருள் அப்படின்னா, நீங்கள் உங்களை சீவன் முத்தராக பாவித்து வாழும்போது உங்கள் தலையின் மேல் அம்மையும் அப்பனும் திருநடனம் இடுவார்கள். சித்தர்களாகிய ஞானிகளே, இதனையே நீங்கள் தில்லைவனத்தில் இறைவன் ஆடும் ஆடல் என்பீர்கள். இவ்வாறு இறைவன் ஆடும்போது அவன் படைப்பில் அடங்கிய யாவுமே ஆடுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் நூத்தி எண்பத்தி இரண்டு. ஒன்றும் ஒன்றும் ஒன்றுமே உலகனைத்தும் ஒன்றுமே அன்றும் இன்றும் ஒன்றுமே அனாதியானது ஒன்றுமே கன்றல் நின்ற செம்பொனை களிம்பு அறுத்து நாட்டினில் அன்று தெய்வம் உம்முலே அறிந்ததே சிவாயமே. இதுதாங்க அந்த பாடல். கன்றல் அப்படின்னா ஒளி குன்றுதல், களிம்பு அப்படின்னா அழுக்கு. ஸோ இந்த பாட்டுக்கு என்ன பொருள் அப்படின்னா, சிவமாகவும் சக்தியாகவும் இரண்டாக இருந்தாலும் இறைவன் ஒருவர்தான். உலக எல்லாவற்றுக்கும் கடவுள் ஒருவரே. கடந்த காலத்திலும் இன்றும் ஒரே கடவுள்தான். அது காலத்தால் கட்டப்படாத அனாதியாக உள்ள தெய்வம் ஒன்றே ஆகும். கலப்பினால் ஒளி குறைந்திருக்கும் செம்பொன்னில் களிம்புள்ள செம்பு கலந்துள்ளது. அதை அகற்றினால்தான் ஒளி அதிகமாகும். அந்த தெய்வம் ஒளிவடிவாய் உமக்குள் நீங்கள் பிறந்த அன்று முதலே புகுந்து கொண்டது. இதை சிவாய நம என்னும் மந்திரம் ஓதி அனுபவித்தால் உணரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் நூத்தி எண்பத்தி மூணு. நட்ட தாவரங்களும் நவீன்ற சாத்திரங்களும் இட்டமான ஓமகுண்டம் இசைந்த நாலு வேதமும் கட்டி வைத்த புத்தகம் கடும் பிதற்று இதற்கெல்லாம் பொட்டதாய் முடிந்ததே பிரானை யான் அறியவே. இதுதாங்க அந்த பாடல். நவீன்ற அப்படின்னா சொல்லப்பட்ட, பிரான் அப்படின்னா இறைவன், பொட்டதாய் அப்படின்னா ஒன்றும் இல்லாததாக அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த பாட்டுக்கு என்ன பொருள் அப்படின்னா, நட்டு வைத்த தாவரங்கள் தாமாக வளர்வதாக நாம் நினைக்கிறோம். கடவுள் அருளாலேயே அவை வளர்கின்றன. அதுபோல சொல்லப்பட்ட சாஸ்திரங்களும் ஓமகுண்டத்தில் ஓதப்படும் வேத மந்திரங்களும் பல்வேறு பொருள் பற்றி எழுதப்பட்ட புத்தகங்களும் பெரிய பிதற்றுகளே ஆகும். ஏனென்றால் இறைவன் அருள் சிறிதளவாகிலும் இருந்ததால் தான் இவை வந்தன. முழுதும் இறைவனை நாம் அறிந்து கொண்டால் இவை அனைத்தும் வெறும் பிதற்றலாக ஆகிவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் நூத்தி எண்பத்தி நான்கு. வட்டமான கூட்டிலே வளர்ந்தெழுந்த அம்புலி சட்டமாம் படத்திலே சங்கு சக்கரங்களாய் விட்டதஞ்சு வாசலில் கதவினால் அடைத்த பின் முட்டையில் எழுந்த சீவன் விட்டவாரது எங்கனே. இதுதாங்க அந்த பாடல். அம்புலி அப்படின்னா நிலவு அப்படின்னும், அஞ்சு வாசல் அப்படின்னா ஐம்புலன் அப்படின்னும் அர்த்தம். ஸோ இந்த பாட்டுக்கு என்ன பொருள் அப்படின்னா, உடம்பாகிய கூட்டுக்குள்ளே வட்டமான முழு நிலவாக வளர்ந்து எழுந்து நிற்கிறது பிரம்மம். அதுவே இப்பூமி எங்கும் சங்கு சக்கரங்களாக திகழ்கிறது. இதனை நன்கறிந்து ஐம்புலன்களையும் திருவைந்தெழுத்தால் அடக்கி அண்டமாக விளங்கும் முட்டையில் எழுந்த உயிராகிய சிவனை சிவனுடன் சேர்ப்பீராக. இதனால் இரவா நிலையடைந்து இறைவனுடன் இரண்டர கலந்து பேரின்பம் அடையலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் நூத்தி எண்பத்தி ஐந்து. கோயில் பள்ளி ஏதடா குறித்து நின்றது ஏதடா, வாயினால் தொழுது நின்ற மந்திரங்கள் ஏதடா, நியாயமான பள்ளியில் நன்மையாய் வணங்கினால் காயமான பள்ளியில் காணலாம் இறையையே. இதுதாங்க அந்த பாடல். தொழுது அப்படின்னா வணங்கி, காயம் அப்படின்னா உடல், இறை அப்படின்னா இறைவன். ஸோ இந்த பாட்டுக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தா, கோயில் என்பதும் பள்ளி என்பதும் குறிப்பாக உள்ள வடிவங்களும் வாயால் வேண்டுவதும் மந்திரம் ஓதுவதும் தேவையில்லை. நியாயமாக நடப்பதே பள்ளியாகும், நன்மை செய்வதே வணங்குதல் ஆகும். இவ்வாறு செய்தால் நம் உடம்பிலேயே கடவுளை காணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் நூத்தி எண்பத்தி ஆறு. நல்ல வெள்ளி ஆறதாய் நயந்த செம்பு நாலதாய் கொல்லும் நாக மூன்றதாய் குலாவு செம்பொன் இரண்டதாய் வில்லினோசை ஒன்றுடன் விளங்க ஊத வல்லிரேல் எல்லையொத்த சோதியானை எட்டும் ஆற்றலாகுமே. இதுதாங்க அந்த பாடல். சோதியான் அப்படின்னா இறைவன் அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த பாட்டுக்கு என்ன பொருள் அப்படின்னா, ஒன்று என்பது ஓம் என்னும் மந்திரத்தை குறிப்பது, இரண்டு என்பது ஹ்ரீம் என்ற மந்திரத்தை குறிப்பது, மூன்று என்பது ஐம் க்ளீம் சௌம் என்னும் மந்திரத்தை குறிப்பது, நான்கு என்பது ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் என்ற மந்திரத்தை குறிப்பது, ஆறு என்பது நமோ குமாராய என்ற மந்திரத்தை குறிப்பது. மேற்காணும் மந்திரங்களை முறையே வெள்ளிக்கிழமை அன்று ஆறெழுத்து மந்திரத்தையும், செவ்வாய்க்கிழமையன்று நான்கெழுத்து மந்திரத்தையும், புதன் மற்றும் வெள்ளிக்கிழமையன்று மூன்றெழுத்து மந்திரத்தையும், வியாழக்கிழமையன்று இரண்டெழுத்து மந்திரத்தையும், சனிக்கிழமையன்று ஓரெழுத்து மந்திரத்தையும் தியானித்து பிராணாயாமம் செய்தால் நம் எல்லைக்கு ஒத்த நிலையில் சோதியான இறைவனை எட்டலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் நூத்தி எண்பத்தி ஏழு. மனத்தகத்து அழுக்கறாத மௌன ஞான யோகிகள் வனத்தகத்து இருக்கினும் மனத்தகத்து அழுக்கறார். மனத்தகத்து அழுக்கறுத்த மௌன ஞான யோகிகள் முளைத்தடத்து இருக்கினும் பிறப்பு அறுத்து இருப்பரே. இதுதாங்க அந்த பாடல். வனம் அப்படின்னா காடு, அழுக்கு அப்படின்னா காமம், வெகுளி, மயக்கம், எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, மனத்தில் காமம், வெகுளி, மயக்கம் போன்ற அழுக்குகள் நீங்காமல் மௌன யோகம் பயின்ற யோகிகள் காட்டில் இருந்தாலும் மன அழுக்குகள் நீங்காமல் வளர்ந்தபடியேதான் இருக்கும். மனத்தில் அழுக்குகள் இல்லாத மௌன ஞானத்தை உணர்ந்து யோகம் செய்தவர்கள் பெண்களின் மார்பகங்களை தழுவி இருந்தாலும் பிறப்பில்லாத வாழ்க்கை பயனை அடைந்தே தீருவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள்.
அடுத்தது பாடல் நூத்தி எண்பத்தி எட்டு. உருவுமல்ல ஒளியுமல்ல ஒன்றதாகி நின்றதே, மருவுமல்ல கந்தமல்ல மந்த நாடி உற்றதல்ல, பெரியதல்ல சிறியதல்ல பேசும் ஆவி தானுமல்ல, அரியதாக நின்ற நேர்மை யாவர் காண வல்லீரே. இதுதாங்க அந்த பாடல். உரு அப்படின்னா உருவம், மறு கந்தம் இதெல்லாமே மனம் அப்படின்னு அர்த்தம், ஆவி அப்படின்னா உயிர். ஸோ இந்த பாட்டுக்கு என்ன பொருள் அப்படின்னா, இறைவன் தனித்த உருவம் கொண்டவர் அல்ல, தனித்த ஒளியாகவும் அவர் இருப்பதில்லை. இவை இரண்டும் ஒன்றாகி நிற்கும் நுண்ணிய மனமும் அல்ல, செறிவான மனமும் அல்ல, மெல்லிய நாடியும் அல்ல, மிக பெரியதாகவும் மிக சிறியதாகவும் இருப்பவரும் அல்ல, அனைவரும் பேசுகின்ற உயிராகவும் அவர் இல்லை, முடிவாக உணரக்கூடிய ஒரு பொருளாகவும் அவர் இல்லை. ஆகவே அவரை காணக்கூடியவர் ஒருவரும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் நூத்தி எண்பத்தி ஒன்பது. ஓரெழுத்து உலகெல்லாம் உதித்த உள் சரத்துளே, ஈரெழுத்து இயம்புகின்ற இன்பம் ஏது அருகிலீர், மூவெழுத்து மூவராய் மூண்டு எழுந்த மூர்த்தியை நாலெழுத்து நாவிலே நவின்றதே சிவாயமே. இதுதாங்க அந்த பாடல். உதித்த அப்படின்னா தோன்றிய, நவின்ற அப்படின்னா கூறிய. ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, உலகம் அனைத்தும் ஓம் என்னும் ஓர் எழுத்திலேயே தோன்றின. ஹ்ரீம் என்பது இரண்டெழுத்து மந்திரம் ஆகும். இது சக்திக்கு உரியது. இதில் உண்டாகும் இன்பத்தை பலர் அறிந்திலர். ஐம் க்ளீம் சௌம் என்னும் மூன்று விதை எழுத்துக்களின் முடிவில் மும்மூர்த்திகள் உண்டாயினர். ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் என்னும் நான்கு விதை எழுத்துக்களே இவை யாவுமாக உள்ளன. இவை யாவுமே சிவாய நம என்னும் திருவைந்தெழுத்தின் விளைவும் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் நூத்தி தொண்ணூறு. ஆதியந்த மூலவிந்து நாதம் ஐந்து பூதமாய், ஆதியந்த மூலவிந்து நாதம் ஐந்து எழுத்துமாய், ஆதியந்த மூலவிந்து நாதம் மேவி நின்றதும் ஆதியந்த மூல விந்து நாதமே சிவாயமே. இதுதாங்க அந்த பாடல். ஆதி அப்படின்னா முதன்மை, தோற்றம் அப்படின்னு சொல்லலாம். அந்தம் அப்படின்னா முடிவு, மேவி அப்படின்னா தழுவி. ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, ஆதியான தோற்றத்திற்கும் அந்தம் என்ற முடிவிற்கும் மூலமாக இருப்பது விந்துநாதம். அதுவே ஐந்து பூதங்களாகவும் விரிந்து ஐந்து எழுத்துமாகவும் அமைந்தது. அந்த நாத விந்துதான் ஒளியாகவும் ஒளியாகவும் நம் உடலில் மேவி நிற்கின்றது. ஆதி, அந்தம், விந்து, நாதம், சிவன், சக்தி, ஒளி, ஒளி இவை யாவுமே சிவம் என்ற பரம்பொருளால் ஆனவையே ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இருபதாவது வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.